சொல்லுங்க, அண்ணாமலை அவர்களே சொல்ல சொல்லுங்க. இப்போ நான் நீட்டு தேர்வு எழுதுறேன், நீங்கள் தரம் உயர்த்திற்கு தானே சொல்றீங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்பேன், இந்த நீட்டு தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது? புரோமெட்ரிக்குங்கிற நிறுவனம் யாரோடது? அமெரிக்காவோடது. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்துக்கு இந்திய நாட்டில் தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்யறதுக்கு ஏதாவது நேர்த்தி கடன் இருக்கா தம்பி? உன் நாட்டு மாணவர்களுக்கு தேர்வே வைக்க முடியாது, நீ ஒரே தேர்தலுக்கு பெரிய இதெல்லாம் வேடிக்கை இல்லையா? எப்படி இருக்குது பாருங்க. இப்போ நீட்டு நான் எழுதிடுறேன், பன்னிரெண்டாம் வகுப்புல நான் ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி தொள்ள ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வாங்கினா கூட எனக்கு மருத்துவராக தேர்வு தகுதி இல்லைன்றீங்க. ஆனால் எண்ணூறு எண்ணூற்றம்பது வாங்கி பார்டரில் எல்லையில் தேர்ச்சி பெற்ற மாணவனுக்கு தகுதி வந்துடுது. நீட்டில் தேர்ச்சி பெற்றான். நீட்டில் நீட்டு எப்படியெல்லாம் நடக்குதுங்கிறத வட மாநிலங்களில் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த சூப்பர்வைஸுங்கிற மேற்பார்வையாளர் நிற்கிறாரு, பார்த்து வச்சு எழுதிட்டு போயிடுறாங்க. அதை விடுங்க. இப்போ அந்த நீட்டில் தேர்ச்சி பெற்ற வர்ற மாணவருக்கு பாடம் நடத்த போகிற ஆசிரியர் யார்? பேராசிரியர் பெருமக்கள் யார்? அவர் நீட் எழுதி வந்தவரா? இல்லை, பழைய பேராசிரியர். நீட்டில் தேர்ச்சி பெற்ற எனக்கு பாடத்திட்டம் எது? புதுசாக இல்லை பழைய பாடத்திட்டம்? அதே பாடத்திட்டம், அதே பாடத்திட்டம், அதே பேராசிரியர். இதில் எப்படி தரமான மருத்துவர் உருவாயிருவார்? இப்போ நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குதுன்னா, ஒரு தேநீர் சுவையாக இருக்குன்னா அதுக்கு அளவான சர்க்கரை, தேயிலை தூள் இதெல்லாம் போட்டு செய்கிற அந்த அதில் சுவை வரலை. இந்த வடிகட்டி இருக்குல்ல ஒரு ஃபில்ட்ரு, அதில் ஊற்றி வடிகட்டணும். இந்த ஃபில்ட்ரு, இந்த வடிகட்டியால் தான் இந்த தேநீர் சுவையாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அது மாதிரி தான் இந்த தேர்வு. மனித அறிவை மதிப்பெண்ணை வச்சு மதிப்பிடுவ மாதிரி ஒரு அறிவு கட்டதனம், ஒரு மடத்தனம் உண்டா உலகத்துல உண்டா சொல்லுங்க தம்பி? நான் பன்னெண்டாம் வகுப்புல முதல் மதிப்பெண், ப்ளஸ் டூவில் நான் எக்கனாமிக்ஸ் காமர்ஸ் மேஜராக எடுத்து படித்தவன். என்னை பின்னாடி இருந்து பார்த்து எழுதணும் ரெண்டாவது மதிப்பெண். அவர் என்னை விட பெரியவர், அண்ணன் தான் கூப்பிட்டு டப்பு டப்புன்னு என் தாளை எடுத்து வச்சு எழுதிடுவாப்ல. அப்போ இது எப்படி இந்த மதிப்பீடு எப்படி? நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அந்த கரூரில் சாருக்குன்னு ஒரு தம்பி மைக்ரோ தீப்பெட்டி அளவில் ஒரு விண்கலத்தை படைச்சான். அவன் சாருக்குன்னு இருந்ததுனால முஸ்லீம்னால தூக்கி விட்டீங்க. அந்த நாசா எடுத்துட்டு போய் பறக்க விட்டுட்டது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அவன் எவ்வளவு தெரியுமா? எழுநூத்தி அறுபது தான் ப்ளஸ் டூவில் வாங்கியிருந்தான். இப்போ இந்த அறிவுக்கு இந்த மதிப்பெண்ணுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா தம்பி? இப்போ எங்கள் அப்பா இளையராஜா, ஏஆர் ரகுமான், இந்த இவங்கெல்லாம் இருக்காங்களே, எங்கள் ஐயா நடிகர் தலைவர், ஒரு துறையில் அவங்களை மிஞ்சுறதுக்கான ஆளே இல்லைங்கிற மாதிரி உலக சாதனை பண்ணுறாங்கல்ல, அவங்கெல்லாம் தேர்வில் வாங்கின மதிப்பெண் என்ன? என்னத்தையாவது போய் பேசிட்டு கூடாது தம்பி. இந்த உலகத்தில் பெரிய விஞ்ஞானி தூண்டி முள் கண்டுபிடிச்சவன், கலப்பை கண்டுபிடிச்சவன், மண்வெட்டி கோடாரி அருவாள் கண்டுபிடிச்சவன், இவன்லாம் எந்த பல்கலைக்கழகத்தில் பட்டம் வாங்கிட்டு வந்தான்?
போட்டு இதே ஒரு அறிவை வளர்க்கும் ஒரு கருவி தான் கல்வியை தவிர, கல்வியே அறிவுன்னா இங்கே படித்தவன் தான் தினம் சாராயத்தை போட்டு கொலை பண்ணிட்டு கொலை அடிச்சு தர்றான். நுட்பமாக திருடுறேன் போகிறான், படித்தவனா இருக்கான். இதுக்கு இதுக்கு என்ன பண்ணுறது?